புனித பெனவந்தூர் தூய அந்தோணியருடைய நாவை குறித்து கூறுகின்ற ஓர் இறைவேண்டல். ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு புனித அந்தோணியருடைய உடல் தோண்டி எடுக்கப்பட்ட போது அவரது நாவு அழியாமல் இருந்ததாக வரலாற்று உண்மை பதிவு செய்கிறது. எனவே இந்த நாவை குறித்து புனித பெனவந்தூர் இவ்வாறு போற்றி புகழ்ந்து கடவுளுக்கு பண்பாடுகிறார், சாட்சியாக சொல்லுகிறார். ஓ புனிதமிகு நாவே, நீ எப்பொழுதும் கடவுளை புகழ்ந்து பேசினாய், மற்றவர்களும் கடவுளை புகழச் செய்தாய். ஓ புனிதமிகு நாவே, நீ எப்பொழுதும் கடவுளை புகழ்ந்து பேசினாய், மற்றவர்களும் கடவுளை புகழச் செய்தாய். இப்போது உன் மகிமை எல்லோருக்கும் வெளிப்படுகின்றது. இப்போது உன் மகிமை எல்லோருக்கும் வெளிப்படுகின்றது. அவரது பாதுகாவலில் நாம் வாழ்கிறோம். நல்லதொரு சிந்தனையை இன்று நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நாவும் தீயை போன்றது தானே என்கிற கருவில் சிந்திப்பதற்காக, நமது வாழ்க்கையை சீர்படுத்திக் கொள்வதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். அன்பிற்கினியவர்களே, மனித உறுப்புகளில் மிகச்சிறிய உறுப்பு நாவு என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த நாவிலிருந்து புறப்படுகின்ற வார்த்தைகள் பேராற்றல் உடையதாக இருக்கிறது. மாற்று கருத்துக்கள் கிடையாது. நாவு சிறிய ஓர் உறுப்பு தான். ஆனால் நாவிலிருந்து புறப்படுகின்ற வார்த்தைக்கு பேராற்றல் உண்டு. கோழையை அது வீரனாக்கும், ஏன் வீரனை கோழையாக்கும். நலிந்தவனை திடப்படுத்தும், திடகாத்திரமாக இருந்தவனை நலிந்தவனாக்கும். புரட்சியை ஏற்படுத்தும், கிளர்ச்சியையும் ஏற்படுத்தும். சமாதானத்தையும் கொண்டு வரும், வன்முறையை தூண்டும். நாவிலிருந்து புறப்படுகின்ற வார்த்தைக்கு பேராற்றல் உண்டு. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என்று பாரதி அஞ்சி நடுங்கிக் கொண்டிருந்த கூட்டத்திற்கு எடுத்துரைத்த போது அவர் வார்த்தை உசுப்பேத்தியது. இன்குலாப் சிந்தாபாத், ரத்தம் சிந்துவதற்கு அவர்கள் உசுப்பேத்தியது. வார்த்தைக்கு ஆற்றல் உண்டு, சக்தி உண்டு, பேராற்றல் உண்டு. இந்த வார்த்தை அழிக்கவும் செய்யும், ஆக்கவும் செய்யும்.
உங்கள் நாவிலிருந்து புறப்படுகின்ற வார்த்தை அழிவுக்கு பயன்படுகிறதா, வீழ்ச்சிக்கு பயன்படுகிறதா, அல்லது நலமான ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு அது பயன்படுகிறதா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நீதிமொழி பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் இறைவார்த்தை சொல்கிறது, வாழ்வதும் நாவாலே சாவதும் நாவாலே. வாழ்வதும் நாவாலே சாவதும் நாவாலே. அண்ணா போறான், வந்துட்டான், இவளை பத்தி தெரியாதா? யார் யார் வீட்டுக்கெல்லாம் போனாலோ போறானோ. வாயிலிருந்து புறப்படுகின்ற வார்த்தைகள் வாழ்வை கொடுக்கிறதா? வாயிலிருந்து புறப்படுகின்ற வார்த்தைகள் சமூகத்திற்கு நலமானதாக அமைகிறதா? சின்ன வார்த்தை தான், ஆனால் அது ஏற்படுத்துகின்ற வலி கொடூரமாக சில நேரங்கள் அமைகிறது. சின்ன வார்த்தை தான், அந்த அது ஏற்படுத்துகின்ற மாற்றம் அளப்பரியதாக அமைகிறது. உங்கள் நாவிலிருந்து புறப்படுகின்ற வார்த்தை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? ஆலயம் வருகிறோம், கடவுளை போற்றுகிறோம், துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், ஜெபிக்கிறோம். இதே நாவால் பழித்துரைத்தல் செய்யலாமா? இதே நாவால் தூற்றுதல் செய்யலாமா? அப்படி என்றால் நான் யார்? நம்பிக்கைக்குரியவனாக இருக்கிறேனா? ஒரே நாவிலிருந்து நல்லதும் கெட்டதும் வருகிறது என்றால் நான் இப்படிப்பட்டவன்? பச்சோந்தித்தனமானவனா? நிறத்திற்கு நிறம் மாறுகின்ற வாழ்க்கை கொண்டவனா? நமது இருப்பே கேள்விக்குறியாக அமைந்து விடுகிறது. இன்று நம் சமூகம் ஆரோக்கியமாக இல்லை. உறவுகள் சூறையாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது, நலிவுற்று இருக்கிறது, நோய்வாய்ப்பட்டு இருக்கிறது. காரணம், நலமான ஆரோக்கியமான வார்த்தைகள் என்று வெளிப்படவில்லை. ஆரோக்கியம் இழந்த வார்த்தைகள் ஆங்காங்கே ஒலித்துக் கொண்டிருக்கிறது. கெட்ட வார்த்தைகள் கேட்ட வார்த்தைகளாக பிரதிபலித்துக் கொண்டிருக்கின்றன. கெட்ட வார்த்தை கேட்ட வார்த்தைகளாக இந்த பிரபஞ்சத்தை, இந்த புண்ணிய பூமியை களங்கப்படுத்திக் கொண்டிருக்கின்றன, கரைப்படுத்திக் கொண்டிருக்கின்றன. இதற்கு என் குடும்பம், நான் ஒரு காரணமா? நீங்கள் யார்? உங்கள் வார்த்தை அதை முடிவு செய்கிறது. நீ யார்? உனது வார்த்தை உன்னை நிர்ணயம் செய்து கொள்கிறது. நீ கஞ்ச பிசினாரியா, வள்ளலா, பொதுநலவாதியா, சுயநலவாதியா, பொம்பளை பொறக்கியா, அல்லது இச்சைகளை தேடி விரும்பி செல்கிறவனா, குடிகாரனா? நீ யார் என்பதனை உனது வார்த்தைகள் நிர்ணயம் செய்து கொண்டிருக்கின்றன. அன்பார்ந்தவர்களே, எனது வார்த்தைகள் என்னை வெளிப்படுத்துகிறது என்றால் நான் என்னை தயார் செய்து கொள்ள வேண்டும், என்னை நான் பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவேதான் யாக்கோபு தன்னுடைய திருமுகத்தில் இன்றைய இரண்டாம் வாசகத்தில் அழகாக சொல்லுகிறார். நாவடக்க பகுதியில் சொல்லுகிறார், தீயை போன்றது, ஒரு பெரிய கப்பலை இயக்குகின்ற ஒரு சிறிய சுக்கானை போன்றது என்று நாவை இதற்கு ஒப்பீடு செய்து அவர் கூறுகின்றார். நாவடக்கத்தை இங்கே பதிவு செய்கிறார். லூக்கா நற்செய்தி ஆறாவது அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது இறைவார்த்தை இவ்வாறு சொல்கிறது: நல்லவன் தம் உள்ளமாகிய நல்ல கருவூலத்திலிருந்து நல்லவற்றை எடுத்துக் கொடுப்பார், தீயவரோ தீயது நின்று தீயவற்றை எடுத்துக் கொடுப்பார். உள்ளத்தின் நிறைவையே வாய் பேசும். உள்ளத்தின் நிறைவையே வாய் பேசும். ஆக உங்கள் வார்த்தைகள் உங்கள் உள்ளத்தை வெளிப்படுத்துகின்றன. உங்கள் வார்த்தைகள் நீங்கள் யார் என்பதனை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றன. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று வள்ளலார் பாடுகின்ற போது அவருடைய கருணை உள்ளம் இங்கே வெளிப்படுத்தப்படுகிறது. துன்புறுகின்றவர்களை பார்க்கின்ற போது இறக்கின்ற வரையிலும் இரக்கத்தோடு வாழ் என்று அன்னை தெரசா சொன்ன போது அன்னை தெரசாவுடைய இரக்க குணம் அங்கே பிரதிபலிக்கப்படுகின்றது. ஆக எனது வார்த்தைகள் நான் யாராக இருக்கிறேன், யாராக இருக்க போகிறேன் என்பதனை அது சொல்லி காட்டுகிறது. அன்பிற்கினியவர்களே, நம்ம தூய அந்தோணியார் இந்த வார்த்தையின் மகிமையை அவர் நாவால் எடுத்துரைத்ததை அவர் வாழ்க்கை வரலாற்றை நாம் பார்க்கின்ற போது நாவன்மை கொண்டவராக அந்தோணியார் இருந்திருக்கின்றார். சிறந்த மறையுரையாளர் என்று போற்றப்படுகிறார். அவருடைய மறையுரை கேட்கின்றவர் எல்லோருமே மனதுருகி மனமாற்றம் அடைந்தவர்களாக இருந்திருக்கிறார்கள். எந்த அளவிற்கு என்றால், திருடன் திருடிய பொருளை திருடிய இடத்திலேயே கொண்டு போய் கொடுக்கின்ற அளவிற்கு அந்தோணியாருடைய வார்த்தையினுடைய வல்லமை சக்தி இருந்ததாக பதிவு செய்யப்படுகிறது. நாவன்மை மிக்க அந்தோணியார் போற்றுதலுக்கு பயன்படுத்திய நாவை மக்களுடைய வளர்ச்சிக்காக, ஆரோக்கியமான நலனுக்காக, புது சமுதாயத்தை கட்டி எழுப்புவதற்காக, சமத்துவ சகோதரத்துவ சமூகத்தை உருவாக்குவதற்காக தனது நாவை, வார்த்தைகளை பயன்படுத்தினார். மனமாறாதவர்களை மனமாற தன் வார்த்தைகளை பயன்படுத்தினார். ரிமினி என்கின்ற நகரத்தை போதிக்கின்ற போது அவர்கள் அந்தோணியாருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கவில்லை. நான் என்கின்ற கர்வத்தோடு, ஆணவத்தோடு, செருக்கோடு, அகம்பாவத்தோடு வாழ்ந்த அந்த நேரத்தில் அந்தோணியார் அவர்களுக்கு மனமாற்றம் கொடுப்பதற்காக, கடவுள் கொடுத்த அந்த பணி செய்வதற்காக கடற்கரையில் செல்கிறார்.
ஓ மீனே என்று தன் போதனையை துவங்குகிறார். மீன் அனைத்தும் கடல் மேல்பரப்பில் நின்று அண்ணாந்து பார்த்து அதோடு அவருடைய போதனை கேட்டுக் கொண்டிருப்பதாக அங்கே ஒரு மரம் சுட்டி காட்டுகிறது. இதை பார்த்த ரிமினி நகர் மக்கள் மனம் மாறியதாக பதிவு செய்யப்படுகிறது. அன்பிற்கினியவர்களே, வார்த்தை மற்றவர்களுக்கு வாழ்வை கொடுப்பதற்காக, மற்றவர்களை அழிப்பதற்காக அல்ல. எத்தனை நாள் வாழப்போகிறோம்? இன்னைக்கோ நாளைக்கோ செத்து போவோம். எந்த நேரம் அழைப்பு வரும் என்று யாருக்கும் தெரியாது. நினையாத நேரத்தில் அந்த அழைப்பு வரும். காற்றடித்தால் கீழே விழலாம், கொம்பு ஒடிந்தால் கீழே விழலாம், பறவைகள் வந்து அமர்ந்தால் கீழே விழலாம் என்கின்ற அது ஒற்றை இலையை போல நமது வாழ்க்கை அங்கும் இங்குமாக இருக்கிறது. எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் அழைப்பு வரலாம். அழைப்பு வருகின்ற போது உடல் என்கின்ற கூட்டை விட்டு ஆன்மா வெளியே செல்கின்ற போது இந்த ஆன்மா தங்குவதற்குரிய ஒரு பேரின்பம் கிடைக்குமா? அந்த மோட்ச பாக்கியம் கிடைக்குமா? வீடு பேறு கிடைக்குமா? எனவே அன்பிற்கினியவர்களே, யாரிடம் நாங்கள் செல்வோம்? வாழ்வு தருகின்ற வார்த்தை உம்மிடம் தானே உள்ளன என்று ஆண்டவர் இயேசுவை நம்பி சீடர்கள் சென்றதைப் போல நம்மையும் நாடி மக்கள் வர வேண்டும். அண்டை வீட்டார் வர வேண்டும், அடுத்திருப்பவர்கள் வர வேண்டும். உமது வார்த்தை எனக்கு ஆறுதலை தருகிறது, உனது வார்த்தை எனக்கு நம்பிக்கை தருகிறது, உனது வார்த்தை எனக்கு புத்தெழுச்சி தருகிறது, உனது வார்த்தை எனக்கு ஆரோக்கியத்தை தருகிறது, உனது வார்த்தை எனக்கு அருமருந்தாக இருக்கிறது, என் கவலைகளை மறக்கச் செய்தது என்று சொல்கின்ற அளவிற்கு உங்கள் வார்த்தையுடைய சக்தி துலங்க வேண்டும். எனவே அன்பிற்கினியவர்கள், என்ன செய்யலாம்? ஒன்று, நமது நாவிலிருந்து புறப்படுகின்ற வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பதனை ஒரு காலம் மறந்துவிடக் கூடாது. என் வாயிலிருந்து புறப்படுகின்ற வார்த்தை, ஒவ்வொரு வார்த்தையும் ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த வார்த்தைக்கு சக்தி ஈடு இணை எது கிடையாது. எனவே ரொம்ப ரொம்ப முக்கியம் என்று உணர்ந்து நான் பேசுகின்ற வார்த்தை நலம் தரும் வார்த்தைகளாக மட்டும் அமைவதற்கு என்னை பயிற்றுவிக்க வேண்டும். நலம் தருகின்ற வார்த்தைகளாக என் வார்த்தை அமைவதற்கு என்னை நான் தயார் செய்து கொள்ள வேண்டும். ஆரோக்கியமான வார்த்தைகள், ஆரோக்கியமற்ற சூழலை கடந்து நல்ல வார்த்தைகளை நான் பேசுவதற்கு பழக கற்றுக்கொள்ள வேண்டும். எனவே எனது வார்த்தை முக்கியம் என்பதை உணர்ந்தவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் மற்றவர்களுக்கு நலம் தரும் வார்த்தைகளாக மட்டுமே இருக்க வேண்டும் என்கின்ற உணர்வு நிலையோடு ஆம் என்றால் ஆம், இல்லை என்றால் இல்லை, ஆம் என்றால் ஆம், இல்லை என்றால் இல்லை. வீணான பேச்சு எதுவும் உங்க நாவிலிருந்து வரக்கூடாது. வீணான பேச்சு, எந்த பேச்சும் உங்க நாவிலிருந்து வரக்கூடாது. வந்தது என்றால் நிச்சயம் நாம் கடவுளின் பிள்ளைகளாக இருக்க தகுதியற்றவர்கள். மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு சொல்லப்படுகிறது, மனிதர் பேசும் ஒவ்வொரு வீண் வார்த்தைகளுக்கும் தீர்ப்பு நாளில் கணக்கு கொடுக்க வேண்டும். உங்கள் வார்த்தைகளை கொண்டே நீங்கள் குற்றமற்றவர்களாக குற்றவாளிகளாக கருதப்படுவீர்கள். ஆம் என்றால் ஆம் என்று மட்டும் சொல்லுங்கள், இல்லை என்றால் இல்லை என்று சொல்லுங்கள். வீணான பேச்சு எதையும் நீங்கள் சொல்லாதீர்கள். ஏனென்றால் தீர்ப்பு நாளில் கணக்கு கொடுக்க வேண்டியது நமது கடமை. உங்கள் வார்த்தை உங்கள் குற்றவாளிகளாக மாற்றும், குற்றமற்றவர்களாக மாற்றும். இதை மனதில் இருத்திக் கொள்ளுங்கள். இரண்டாவதாக, கெட்ட வார்த்தைகளை தயவு செய்து பேசாதீர்கள். இன்று சர்வசாதாரணமாக கெட்ட வார்த்தைகள் புழக்கத்தில் இருக்கிறது. எளிதாக கெட்ட வார்த்தைகளை பேசி மனதை புண்படுத்துகிறோம், பிறரை காயப்படுத்துகிறோம். யாரும் பேசாத வார்த்தை நான் பேசிவிட்டேன். ஒரு குழந்தை ஒரு கெட்ட வார்த்தை போடுகிறது, சிரிச்சு கொண்டே போடுகிறது. ஆனால் மோசமான கெட்ட வார்த்தை. தண்டிக்கின்ற போது அந்த குழந்தை சொல்லுகிறது, எங்க அம்மா எங்க அப்பா பத்தி பேசலையா, எங்க அப்பா எங்க அம்மா பத்தி சொன்னாங்க, அதை நான் சொன்னேன். தயவு செய்து கெட்ட வார்த்தைகள் எதுவும் உங்கள் நாவிலிருந்து வரக்கூடாது. இந்த நாவால் தான் புனிதமான திருவுணவை உண்கிறோம். இந்த நாவால் தான் ஆண்டவரை இயேசுவே என்று ஆராதிக்கிறோம். ஆண்டவரை இயேசுவே என்று ஆராதிக்கின்ற நாவால் கெட்ட வார்த்தைகளை எப்படி போடுகிறோம்? மனசாட்சி இருக்கிறது அல்லவா? கடவுளுக்கு பயந்து வாழ வேண்டாமலா? தயவு செய்து கெட்ட வார்த்தை உன் நாவிலிருந்து வெளிவராமல் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். எபேசியர் நான்காம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் இறைவார்த்தை சொல்லுகிறார், கெட்ட வார்த்தை எதுவும் உங்கள் வாயிலிருந்து வரக்கூடாது. கேட்போர் பயனடையும்படி தேவைக்கேற்றவாறு அவர்கள் வளர்ச்சிக்கேற்ற நல்ல வார்த்தைகளை மட்டுமே பேசுங்கள். கெட்ட வார்த்தை எதுவும் உங்கள் நாவிலிருந்து வரவே கூடாது. மூன்றாவதாக, இன்று நேரம் போகலனா ஊர்க்கதை, தெருக்கதை, அண்டை வீட்டார் கதை, அடுத்திருப்பவருடைய கதையை பேசுகின்ற பழக்கம் அதிகமாக நம்மிடம் இருக்கிறது. புரளிகள், வதந்திகள் அதிகமாக பரவி கொண்டிருக்கிறது. இந்த சூழல் ஒரு சமூகத்திற்கு சாபம், ஒரு குடும்பத்திற்கு சாபம், ஒரு வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டை.
ஆக வதந்திகளை பரப்புதல், புரளிகளை சொல்லுதல், அடுத்திருப்பவர்களை கெடுத்து பேசுகின்ற பழக்கம் உங்களிடம் இருக்கிறது என்றால் எச்சரிக்கை. சாபத்தை பெற்றுக் கொள்ளாதீர்கள். ஆசீர்வாதத்திற்கு தடையாக இருக்காதீர்கள். இதுவரையிலும் செய்து கொண்டிருக்கிறேன் என்றால் இன்றை நிறுத்திவிடுங்கள். மற்றவர்களை பேசுவதற்கு எனக்கு என்ன அருகதை? உன் கண்ணிலே பெரிய விட்டத்தை வைத்துவிட்டு மற்றவர்களுடைய கண்ணிற்கு சிறிய துரும்பை கூர்ந்து கவனிப்பது ஏன்? நீ யோக்கியனா? மற்றவர்களை பேசுவதற்கு முன் உன்னை திறனாய்வு செய்து கொள். ஒரு சமூகம் வளர்ச்சியடைய, ஒரு குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்க வதந்திகளை பரப்பாதீர்கள், புரளிகள் பேசாதீர்கள், அவதூறு சொல்லாதீர்கள். தவறு செய்கிறார்களா? சகோதர பாசத்துடன் அவர்கள் தனித்திருக்கும் போது சுட்டி காட்டுங்கள். கழைகள் இருக்கிறதா? அதை பிடுங்கி எடுக்குவதற்கு முயற்சி செய்யுங்கள். பிழை இருக்கிறதா? திருத்துங்கள். ஆரோக்கியமான சமூகத்தை உருவாக்குவதற்காக முன்னொன்று பேசி பின்னொன்று பேசுகின்ற, முதுகுக்கு பின்னால் பேசுகின்ற கோழைகளாக இருந்து விடாதீர்கள், துரோகிகளாக மாறிவிடாதீர்கள். இது கடவுளுக்கு உகந்தது அல்ல, கடவுளின் பிள்ளைகளுக்கு உகந்தது அல்ல. அன்பிற்கினியவர்களே, கடவுளின் மகிமைக்காக, நாம் வாழுகின்ற புண்ணிய பூமிக்காக, மாற்று சமூகத்தை உருவாக்குவதற்காக நலம் தரும் வார்த்தைகளை மட்டும் பேசுகின்ற குடும்பமாக என் குடும்பம், நலம் தரும் வார்த்தைகளை பேசுகின்ற நபராக நான் இருப்பேன் என்கின்ற உறுதிப்பாட்டுடன் ஒரு நாள் இறக்கின்ற போது எனது நாவும் கடவுளை துதித்ததால் போற்றியதால் அழியாமல் பாதுகாக்கப்பட வேண்டும் என்கின்ற இறை வேண்டலோடு அனுதினமும் ஜெபியுங்கள். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.